Hi guys, welcome to live gaming with Nasar. ஐயோ, யார் இன்வைட் பண்ணது தெரியலையே. ஓகே ரைட், சஞ்சய் வரேன்னா அவனும் வரல, யுவராஜ் ஒருத்தனும் வரல. ஓகே, நம்ம சோலோவில் போவோம். சோலோ மோடு இருக்கிறப்ப எதுக்கு டீமை கூப்பிட்டுட்டு நம்ம பாட்டுக்கு சோலோ மோடில் போயிடலாம்ல. ஹாய் அண்ணா, M Tamil. Hi bro, hi bro, வந்துட்டேன். வாங்க வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, ஷேர் பண்ணுங்கள் ப்ரோ, ஃப்ரெண்ட்ஸையும் பார்க்க சொல்லுங்கள். ஓகே, தமிழ் என்ன பேர் அது? பாய் பேரா கேள் பேரான்னு யாருக்கு தெரியும்? First like, okay thank you bro. சரி சாரி, எதுவும் ஆயில் வந்து ஃபஸ்ட் நாக்கு. சரி, இங்கே தான் இருக்கான். வெடிக்கிட்டு வர புள்ளியே வச்சு ரெட்டுலாம் முடிச்சு சாக மாட்றான். மூணு பேர் முடிஞ்சது போ. ஏய், எப்படி அடிச்சானுங்க? அந்த உள்ளே வந்துட்டனே, கவரில் இருந்தால் அடிக்கிறானுங்க. இந்த இடம் எடுத்துகிட்டு போகுது. இந்த கண்ணு பேர் என்னன்னு தெரியலையே. எல்லாம் லைவ் போடும்போது மறந்து போயிடுது எல்லாத்தையும். M four A one, okay.
ரூம் கார்டு வந்துடும் கஸ்டம் க்ரியேட் பண்ணலான்னு பார்த்தேன். எங்கத்த Sanjay gaming official hi bro. உங்கள் செகண்ட் சேனல் நேம் என்ன ப்ரோ? செகண்ட் சேனல் இப்போதைக்கு யூஸ் பண்ணுறது இல்லை ப்ரோ. அது வந்து நாசர் எடிட்ஸ் தமிழ்னு இருக்கும். நான் எடிட் பண்ணுறதா அதில் போடலான்னு இருந்தேன். அப் இருந்தாலும் எடிட் பண்ணுறது இதே சேனல்லே போடுறேன்னா அதனால் அது யூஸ் இல்லாமல் தான் இருக்குது அந்த சேனல். ஏய் அவன் எனிமி இல்லையா? கீழே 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 வந்துரு, கீழே வந்துரு. சரி நானே வரேன். ஷார்ட் ரேஞ்சுக்கு அண்ணே இல்லையான்ட்ட. ஓகே, ஏய் கீழே வந்துட்டாங்க. ஒழுங்கான ஹெட்ஷாட் விழுக மாட்டேங்குது. ஓகே பரவாயில்ல, எப்படியும் ஒரு மேட்ச் வின் பண்ணியாச்சு. லைவ் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி பார்க்க ப்ரோ. நானும் வரேன். ஆ வரலாம் bro. Next match team code கொடுக்குறேன். ஃப்ரெண்ட் லிஸ்ட்லேயே இருக்கீங்க, அப்புறம் என்ன வந்தால் இன்வைட் பண்ண போகிறேன். சஞ்சய் எல்லாருக்கும் ஷேர் பண்ணு, குரூப்பில் ஷேர் போட்டு விடு, ஸ்டேட்டஸில் கூட வை, தப்பு இல்லை, பார்க்கட்டும். லைவ் போடும்போது தான் பேக்ரவுண்ட் சவுண்ட்லாம் பயங்கரமாக வரும். பஃபரிங்கா? என்ன கமாண்ட் அது? அது நீங்கள் சொல்கிறதுக்கு ஐயோ நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே ஷேர் பண்ணிட்டேன். Okay bro, thank you bro. Oh sorry ப்ரோன்ட்டனா, வாயில் வந்துடுது, நம்ம என்ன பண்ணுறது? அதுக்கு ஒன்றும் கோச்சிக்காதீங்க. Sorry sorry sorry. எல்லாம் இந்த சஞ்சய் பண்ணுற வேலை தான்.
லைவ் வாடானா அஞ்சு நிமிஷம் கழிச்சு வர்றது. கேம் சவுண்டு கேட்குதான்னு பார்த்து சொல்லுங்க கொஞ்சம். சுத்தமாக கம்மி பண்ணிட்டேன், வாய்ஸ் சவுண்டு தான் கேட்கும்னு நினைக்கிறேன். யார் ப்ரோ அது? யார் தெரியலையே. சப்ஸ்கிரைபர் தான் லைவ் பார்க்குறவங்க.
গ্লুওয়াল দাও, গ্লুওয়াল গ্লুওয়াল গ্লুওয়াল
ப்ளூ ப்ளூவாலா? யார் அது?
গ্লুওয়াল দাও। হ্যাঁ ভাই, গ্লুওয়াল দাও, গ্লুওয়াল গ্লুওয়াল দাও, গ্লুওয়াল
இங்கே வா இங்கே வா இங்கே வா.
এমপি ফোরটি
கம் here.
গ্লুওয়াল দাও, গ্লুওয়াল। ও ভাই, গ্লুওয়াল।
என்னையா சிரிக்கிற? ப்ளூவால் தானே கேட்டான். ஐயோ போச்சு. இதுதான் ரெண்டு ஷார்ட் ரேஞ்சு கண்ணு எடுத்துகிட்டு போயிடணும். இவர் பேர் டீம்மேட்டை சுற்றுட்டு இருக்கான். பைத்தியமா ப்ரோ நீங்கள்? ஏன்டா சஞ்சய் என்னாச்சு உனக்கு? சஞ்சய் ராஜன் சரியில்லை, அப்புறம் நெக்ஸ்ட் மேட்ச் கூட மாட்டான். சிரிக்கிறியா? சிரிச்சுக்கோ சிரிச்சுக்கோ. பார்த்தியா என் டீம்மேட் சிரிக்கிறான், நீ சிரிச்சதுக்கு ஆய் சொல்லுவான் பாரு. ரெண்டு கண்ணு எடுத்துகிட்டு போனால் தான் கன்ஃபியூஸ் ஆகிடுது எந்த கண்ணு எடுக்கிறான்னு. என்ன அம்மா பெரிய பேராக இருக்கே. இதாயுதீன் இதயத்துல்லா சம்சுதீன் ஹாய் ப்ரோ. போகும் பஸ் ஸ்ட்ரைட்டாக தான் ஓடுறேன், என்ன பண்ணுறது? ரிவே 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 பண்ணி. ஏய் ஏய் க்ளோவால்லாம் வாங்கினா ரிவே பண்ணுறானா பார்த்தியா? இதுதான் எவனுக்கும் க்ளோவால் கொடுக்கக்கூடாது. உனக்கு க்ளோவால் கொடுக்குறதே க்ளோவால் போட்டு என்னை ரிவைவ் பண்ணுறதுக்கு தான். நீ கில் எடுக்கிறதுக்கு இல்லையா? கடைசியில் ரிவைவே பண்ணாமல் போயிட்டான் பாரு. சர்ச் சாண்டி. ஒரு ரெண்டு பேர் தான் இருக்காங்களா? Two versus one. எங்கே இருக்கான்னு தெரியலையே. அந்த க்ளோவால் ஆ அங்கே தான் இருக்கான்னு நினைக்கிறேன். அங்கே இல்லை, அங்கேயே தான். அவனும் ஏறினா தானே உண்டு, ஒருத்தன் மட்டும் ஏறினாடி. என்னையா பிஸ்டல் வச்சு அடிக்கிற? ரைட்டு.
எம்விபி சாண்டி சஞ்சய் ராஜன் ஆரம்பிச்சிட்டான் வீடியோ கால்லாம். ஷேர் பண்ண சொன்னால் என்ன பண்ணிட்டுருக்கான் பாரு. கிரானைட் எதுக்கு வாங்குறோன்னே தெரில, நானும் போட மாட்டேன். எப்படி இருந்தாலும் திரும்ப வாங்கி வச்சுக்கோங்க நம்மளுக்கு காலன். சஞ்சய்ராஜன் கமெண்ட் பண்ணால் ஏதாவது கொள்ளுங்க பண்ணு. ஏய் ஃபன்னி வீடியோடா அது, ஏன் இருடா உன் சேனலில் கமெண்ட் பண்ண சொல்கிறேன் பாரு எல்லாத்தையும். என்ன பண்ணுற போச்சு. ஷேர் பண்ணிட்டோம் ப்ரோ, பண்ணு. அதான் பண் அது அந்த சிஸ்டர். ஐயோ க்ளோவால் இல்லை, திடீர்னு எங்கே போயிடுச்சுன்னு தெரியல க்ளோவாலு. ஆ இது கிரானைட் யூஸ் ஆகுது பாரு. Sabeer Nasar hi hi. யார் அவன் என் டீம்மேட் ஆச்சது? எங்கே இருக்கான்னு தெரியல. ஓ இங்கே இருக்கானா? அடிச்சிட்டான். ரைட்டு போயா. சஞ்சய்ராஜன் ரெடியாக இரு நெக்ஸ்ட் மேட்ச்சு. இல்லை நானும் சோலோவில் போயிட போகிறேன். நாசர் ரூம் மேட்சா? இல்லை இல்லை ப்ரோ, கிளாஸ் கோட் ரேங்க்டு. நானும் வரேன். நான் தான் வரலான்னு சொல்லிட்டேனே, வாயேன். கேம் ஓப்பன் லைவ். இவன் கூப்பிட்றான் இல்லையே. Maximum size okay right. ஒரே ஸ்குவாடில் தான் இருக்கேன், நேமே இல்லை. டீம் கோடு கூட கொடுத்துட்றேன், ஜாயின் பண்ணிக்கோ. லைவ் லேட்டாக போகுமோ என்னமோ. டீம் கோடு கொடுத்தா அரை மணி நேரம் ஆகுது. இங்க பாருங்க, இவர் தான் சஞ்சய்ராஜன், படா படா ப்ரோ பிளேயர் நிக்நேமு. அறுபத்
Hello, hi.
Bro hi bro hi bro hi bro hi bro.
Hi bro, hi hi. இருடா, உன் மைக் ஆஃப் மியூட் பண்ணி விட்டுறேன்.
Sir சேனலை SUBSCRIBE பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க சரிங்களா?
ஓகே,
மறந்துட்டீங்கன்னா அப்புறம் நாசர் கிவ்அவே தர மாட்டாரு.
கிவ்அவே நான் எங்கேயா தரேன்? சரி தரலாம் தரலாம், தந்துடுவோம். அதில் என்ன இருக்குது? இப்போ தான் சாப்பிட்டு வந்திருக்காரு போல்.
Hi bro.
Hi bro. ஏய் சஞ்சய், உனக்கு மைக் ஆன் பண்ணால் அங்கே கேட்காதானே நான் பேசுறது? ஆ லைவ்ல கேட்காதானே? கேட்குமா? எனக்கு தெரிஞ்சு கேட்காதுன்னு தான் நினைக்கிறேன். மொத்த கூட்டமே இங்கே தான்டா. ரே குதிச்சிட்டோம் கீழே. நல்ல வேலை ஒன்றும் ஆகலை. சஞ்சய் அப்படியே கமெண்ட் பண்ணுறது, கமெண்ட்ரி பண்ணுறது.
First blood.
ஆ right. இல்லைன்னா சஞ்சய் நாக்காயிருவாரு. எம் ஃபைவ் ஹண்ட்ரட் எடுத்தேன் பாரு, அதான் நான் பண்ண முதல் தப்பு. எப்படியோ ஹெட்ஷாட் வந்துருச்சு. அடிச்சிட்டாங்க ரெண்டு பேர்த்தையும். ரைட்டு, முடிஞ்சிருச்சு. மைக்கு மியூட் ஆ மியூட் பண்ணால் கேட்காதுன்னு நினைக்கிறேன்.
நாசர் சேனலை SUBSCRIBE பண்ணிடுங்க. நீங்க SUBSCRIBE பண்ணீங்கன்னா அவரு நிறைய உங்களுக்கு கிவ் அவே பண்ணுவாரு.
தருவோம் தருவோம் தருவோம்.
அப்படியே காத்துக்கிட்டே இருக்கு கிவ் அவே. நீங்க பண்ணீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும்.
ஒன் கே SUBSCRIBE எப்போ வருதோ அப்போ கிவ்அவே.
பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணிடுங்க. அப்படியே நேரா இருந்தேன்னா நம்ம சேனல்லே உட்காந்து பாத்துருங்க.
கவலைப்படாதீங்க, அடுத்து சஞ்சய் கேமிங் சேனல்லேயே லைவ் விடுவார். அப்போ நான் வந்து கமெண்ட் பண்ணுறேன். ஏ நான் பண்ண அடிச்சிட்டு இருக்கேன். முடிஞ்சா? ஏய் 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 தேங்க்யூடா டெசர்டிகள் கொடுத்ததுக்கு. இப்போ இவன் வந்து என்ன அடிச்சிருவான் போல. நூபை விட மோசமாக ஓடுறான்.
தான் இருக்கான். முடிஞ்சுச்சு. எம்பி ஃபைவ் ஏய் க்ளோவால் க்ளோவால் எடுக்கல எடுக்கல.
வேற லெவலில் விளையாடுறாரு. சப்ஸ்கிரைப் பண்றா. கிவ்அவே காத்துக்கிட்டே இருக்குது.
கிவ்அவே காத்துக்கிட்டே இருக்குது.
நாசர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா.
நாசர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா.
கண்டிப்பாக சஞ்சய்.
என்ன சார்?
என்ன சார்?
கிவ்அவே.
கிவ்அவே.
இருக்கு இருக்கு இருக்கு, நீ ஏன் கவலைப்படுற? ஹலோ ஹலோ, கேட்கலையா? கேட்குதாப்பா சஞ்சய், சொல்லுப்பா. எவ்வளோ நாள் லைவ் ஓடி இருக்கு? கால் மணி நேரம் தானா? போட்டதே ரெண்டு மேட்ச் தான் அப்படின்னு சொல்கிறீங்களா? அதான் ஒரு மேட்ச் அப்போ டென் மினிட்ஸ் அக்யூரேட்டாக இல்லைனாலும் அப்ராக்சிமேட்டாக வருது. இப்போ சஞ்சய் போனவொடனே செத்துருவான், அது தெரிஞ்ச விஷயம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு போராடுவோம், முடியாத அளவுக்கு கிரனேட் தூக்கி போட்டு சாவடிப்போம். பார்த்தீங்களா நாக்கு முடிஞ்சுச்சு. ரெண்டு நாக் பண்ணேன், பேக்கப் கொடுக்க அவனுமே இல்லையே. சஞ்சய் அவசரப்பட்டியே குமார், எனக்கு என்ன பண்ணுறாங்கன்னே தெரில. சஞ்சய் இருக்கியா? ஹலோ சஞ்சய் ஓடிட்டார் போல. என்னையா பண்ணுறான் அவன்? ஆமாம், இவன் விளாட்றதுக்கு ஒரு லைக் வேறு கொடுத்து வச்சுருக்கானுங்க. கண்டிப்பாக சஞ்சயாவாக தான் இருப்பான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஒரு நாக்கு முடிஞ்சிச்சு. நீ அஞ்சு அடி அடிப்பான், ஒரு அடி தான் ஃபினிஷ். எமௌண்ட்லாம் போடுறான் பற்றியா பயங்கரமா.